இங்கு வந்திருக்கிறீர்கள். நான் இந்த கல்லூரியில் 38 ஆண்டுகளாக கல்லூரியை படித்துக் கொண்டிருக்கின்றேன். நீங்கள் கல்லூரியை நேசிப்பவர்கள், நான் தினமும் கல்லூரியை சுவாசிப்பவன். அந்த நிலையில் உங்களோடு நான் இந்த 38 ஆண்டுகளில் பல்வேறு விடயங்களை நான் தெரிந்து கொண்டிருக்கின்றேன், பல்வேறு கோணங்களில் தெரிந்து கொண்டிருக்கின்றேன். இருந்தபோதிலும் எனக்கு தெரியாத ஒரு புதிராக இருப்பது நமது கல்லூரியின் முன்னாள் மாணவர் சங்கம். கல்லூரிக்கும் முன்னாள் மாணவர்களுக்கும் இடையே உள்ள பந்தம் என்பது உலகில் எந்த கல்லூரிக்கும் கிடைக்காத ஒரு பெரிய வரப்பிரசாதம். அதில் முதலாவதாக நிற்பது சிங்கப்பூர் முன்னாள் மாணவர் சங்கத்தினர் என்று சொன்னால் அது மிகையில்லை. ஏனென்று சொன்னால் பல்வேறு சிறப்பு அம்சங்கள் இந்த சிங்கப்பூர் முன்னாள் மாணவர் சங்கத்திற்கு இருக்கின்றது. முதலாவதாக இந்த அனைத்து நமது கல்லூரியில் 21 முன்னாள் மாணவர் சங்கங்கள் உலகெங்கிலும் பரவி கிடக்கின்றன. பல்வேறு சமுதாய பணிகளில் அவர்கள் தங்களை ஈடுபடுத்தி கொண்டு செயலாக்கி கொண்டு வருகின்றார்கள். இதில் முதலாவதாக இதை பதிவு செய்த இயக்கமாக, பதிவு செய்த ஒரு சங்கமாக நிறுவ வேண்டும் என்று நினைத்து முதன் முதலில் அதுவும் அயல் நாட்டில் பதிவு செய்த முதல் சங்கம் சிங்கப்பூர் முன்னாள் மாணவர் சங்கம். ஏதோ சங்கம் என்பது கூடி கலையும் கூட்டம் அல்ல. தனக்காக உள்ள பொறுப்பை உணர்ந்து தான் இந்த சமுதாயத்தில், இந்த கல்லூரியில் தான் பெற்ற பெருளுக்காக சமுதாயத்திற்கும் கல்லூரிக்கும் திரும்ப கொடுக்க வேண்டும் என்ற உள் உணர்வோடு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நமது சிங்கப்பூர் முன்னாள் மாணவர் சங்கம். நமது